வந்து நெல்லை மாவட்டத்தை சார்ந்த யாதவர். முதல்ல யாதவர் சங்கம் தான் அமைச்சார். பல நல்ல பணிகள்லாம் செஞ்சு யாதவ சமுதாயத்தை ஒன்று சேர்க்குறேங்கிற பேரில் செஞ்சார். யாதவர்களுக்கு எந்த ஒரு இழுக்கும் செய்யலை, நல்லது செஞ்சுருக்காரு. ஆனால் எப்படி என்ன மாதிரி நிதி மோசடியில் மாட்டினார் என்னன்னு தெரில. நிர்வாக திறமை இல்லைன்னா அதை செய்யாமல் இருந்தது தான் நல்லா இருந்திருக்கும். தேவையில்லாமல் இதை சேர்ந்து செஞ்சு 525 கோடியாம். இது எந்த அளவில் மெயின்டைன் பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாரு, இல்லை சிறை செல்ல போகிறாரான்னு தெரில. முன்குறிப்பு, இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு யாதவர் கோபாலகிருஷ்ணன் சொல்லிட்டு இந்தியன் பேங்க் சேர்மனாக இருந்தார். அவருக்கும் இதே நிலமை வந்து ஜெயிலில் ரொம்ப நாள் இருந்தார். அவர் சினிமா கம்பெனிகளுக்கெல்லாம் வாரி வழங்கினார். இப்போ சரவணாபவன் மாதிரி பெருநிறுவனங்களுக்கு வாரி வழங்கினார். சமுதாயத்துக்கு ஒன்று, யாதவ சமுதாயத்துக்கு ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் பண்ணினார். இந்த ரவி யாதவ்னு ஒரு கேமராமேன் இருந்தார், அவரு கொஞ்சம் பண்ணார். ஒரு சில பேருக்கு ஏதோ தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் செஞ்சுட்டு கடைசியில் விட்டாங்க. அந்த மாதிரி இவரும் ஒரு தலைவரை வந்து நல்லா வருவார்னு பார்த்தா இப்படி நாசமாக போயிட்டார்.